அடிப்படையிலேந்து ஆரம்பிப்போம் நான் இப்போ ஒரு நாலு தேர்தல் அனுபவம் பெற்றவன் என் தொகுதி மட்டும் இல்லை எங்கள் கழகத்துடைய தகவல் தொழில்நுட்ப அணியை எங்கள் தலைவர் அறிவுறுத்தலின் உருவாக்கி அதை சாதாரண வெறும் ஐடி அணி இல்லாமல் தேர்தல் பணியில் சிறப்பாக பயிற்சி பெறுவதற்கு பல படிகள் எடுத்து பதினாறு தேர்தல் அந்த அணி கிடையாது பத்தொன்பதுலயும் இருபத்தொன்னு பல வேட்பாளர்களை நிறுத்தி அதனால் பயிற்சி பெற்று எல்லாம் ஆராய்ச்சி செஞ்சு எல்லாம் பண்ணதனால் தேர்தல் விதிமுறைகள் பற்றி கொஞ்சம் கூடுதல் தகவல் ஆய்வினால் வந்த தெளிவு பெற்றவன் நான் இதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பாராளுமன்ற தேர்தல் வரும்போது ஒரு நீண்ட கட்டுரை ஒன்று எழுந்தேன் பத்து பன்னெண்டு பக்கம் பட்டியலிலிருந்து விதிமுறைகள்லேருந்து ஆணையத்துடைய செயல்பாட்டிலிருந்து ஃபார்ம் செவன்டீன் ஃபார்ம் டுவெண்ட்டி மிஸ் மேட்ச்ல இருந்து கோலிங் மாடல்ல இருந்து கவுண்டிங்கும் நடுவில் இருக்கிற கேப்ல இருந்து கவுண்டிங்கில் இருக்கிற பிள்ளைகள் இருந்து ஒரு இருபது இருபத்தஞ்சு இடங்களில் இதை சிறப்பிக்கணும் என்று எழுதினவன் நான் அது மட்டும் இல்ல இந்த டேட்டாவை பலமுறை பல வகை அனலைஸ் பண்ணவன் குறிப்பா ஒரு உதாரணம் சொல்றோம் ஆர்கே நகர்ல ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலுக்கு பிறகு ரெண்டு இடைத்தேர்தல் நடந்தது அறிவிக்கப்பட்டு நடந்தது முதல் பொது தேர்தலுக்கும் இரண்டாவது இடைத்தேர்தலுக்கும் நடுவில் முப்பத்தி சொச்ச ஆயிரம் வாக்காளர்களை நீக்கினாங்க தேர்தல் ஆணையம் நீக்கின பிறகு நாங்க அந்த தகவல் எடுத்து ஆய்வு செஞ்சும் போது ரெண்டாயிரத்தி எண்ணூறுக்கு மேல் உதாரணங்கள் டூப்ளிகேட்டு இல்ல ஒரு அட்டை ஆறு முறை அதே தொகுதியில் இருந்தது அஞ்சு முறை வெவ்வேறு பூத்தில் ஒரே பெயர் ஒரே வயது பாலினம் பெண் ஆறாவது முறை அதே ஓட்டர் ஐடிக்கு வயது வேற பெயர் வேற பாலினம் ஆண் பெண்ணா இருந்தவங்க இந்து பேர் வச்சிருந்தாங்க ஆம்லா இருந்தவங்க இஸ்லாமியர் பேர் வச்சிருந்தாங்க அதே ஓட்டர் ஐடியில் இவ்வளவு பிள்ளை இருந்து எதிர்கட்சியா இருக்கும் போது நாங்க கொண்டு போய் அன்னைக்கு இருந்த தேர்தல் கமிஷன் லக்கோனி அவரிடம் காமிச்சு அதெல்லாமும் நீக்கினார் எனவே இது ஒரு தொகுதியில அன்னைக்கு நாங்க கண்டுபிடிச்சது அதனால நிறைய தொகுதியில் நிறைய பிரச்சனை இருக்க உண்டு அதுக்கு மேல் சொல்லுவேன் மாநகரங்களில் கூடுதல் பிரச்சனை இருக்கு ஏன்னா போட்டிங் பெர்சன்டேஜ் பதிவாறு சதவிகிதம் ஒரு காலத்தில் மாநகரங்களில் கூடுதலாக இருக்கும் புறநகரங்கள் கம்மியா இருக்கும் விழிப்புணர்வு ஜாஸ்தி படிப்பு ஜாஸ்தி சொல்லுவாங்க இன்னைக்கு பார்த்தா எல்லா மாநகரங்களும் தான் கம்மியா இருக்கு ஏன்னா இந்த ஓட்டர் லிஸ்ட்ல அவ்வளோ பிளவு இருக்கு கிராமத்தில் அவ்வளோ பிழைவு இல்லை இதெல்லாம் தாண்டி சொல்றேன் சீர்திருத்தணும் ஏற்கனவே பல எஸ்ஐஆர் இந்த நாட்டில் நடந்திருக்கு இதான் முதல் கிடையாது ஆனாலும் இந்த முறை நான் ஒரு மூணு நாலு காரணத்துக்காக மிகவும் வேதனை அடைகிறேன் ஒன்னு தேர்தல் நாலு மாசத்துல வரும்போது இப்ப உங்களுக்கு என்ன அவசரம் இரண்டாவது இதை செய்வதாக இருந்தால் ஃபார்ம் எல்லாம் முன்னாலேயே அடிச்சு நூறு சதவீதம் பண்ணி பயிற்சி எல்லாம் கொடுத்த பிறகு நீங்க அறிவிக்கணும் நீங்க அறிவித்த பிறகு ஃபார்ம் அடிக்கிறீங்க அறிவிச்ச பிறகு பயிற்சி அளிக்கிறீங்க அறிவிச்ச பிறகு ஆளை தேர்ந்தெடுக்கிறீங்க யார் பிஎல்ஓ யார் சூப்பர்வைசர் அதாவது எப்படி பண மதிப்பிழப்பில் வாய்க்கு வந்ததை பேசிட்டு அதுக்கப்புறம் நோட் அடிக்கிறது ஏடிஎம் முறையும் ஆசைக்காக ஒன்று அறிவிச்சிட்டு செயல்பாட்டை பற்றி கவலைப்படாமல் அறிவித்து விட்டார்கள் என்ற கவலையும் வேதனையும் வருகிறது குறிப்பாக சொல்றேன் மூணாவது பிரச்சனை இந்த டேட்டா என்ன சொல்றாங்க ரெண்டாயிரத்தி ஐந்து மாநகரங்கள் இல்ல ரெண்டாயிரத்தி இரண்டு புறநகரங்கள் அன்னைக்கு நடந்த எஸ்ஐஆரில் உங்கள் பெயர் இருந்தால் நீங்க வெறும் புது போட்டோ மாத்திரம் போட்டுட்டு நீங்க ஆட்டோமேட்டிக்கா கையில் போட்டு ஆயிடலாம் ஆனா மக்கள் தொகையும் சரி தொகுதி வரையறையும் சரி நிறைய மாறியிருக்கு இந்த ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால நடுவில் இப்ப ரெண்டாயிரத்தி அஞ்சுல பாத்தீங்கன்னா ஒன்று மத்திய மதுரைன்னு ஒரு தொகுதி இருந்தது உண்மை ஆனா அன்னைக்கு வாக்காளர் எண்ணிக்கை வெறும் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரமா அனுமோ அதுல பல பேர் தவறி இருப்பாங்க பல பேர் ஊர் விட்டு ஒரு போயிருப்பாங்க மிஞ்சி போனா அதுல ஒரு லட்சம் பேர் இன்னும் இருப்பாங்க இங்க ஆனா இன்னைக்கு வாக்காளர் எண்ணிக்கை கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் அப்போ ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் பேர் ஆட்டோமேட்டிக் குவாலிபிகேஷன் கிடைக்காது இது என் தொகுதியில் வடக்குன்னா அந்த மாதிரி ஒரு தொகுதியே கிடையாது ரெண்டாயிரத்தி அஞ்சுல ரெண்டாயிரத்தி பதினொன்னு வந்துச்சு கரெக்டா அப்பனா அது நூறு சதவீதம் புதுசா எடுக்க வேண்டிய பகுதி தொகுதியில வந்து கொண்டாந்து இந்த வேலை எல்லாம் முப்பது நாள் குள்ள முடிக்க முடியுமா ஃபார்மும் பத்தல ஆளும் பத்தல ஆளுடைய ட்ரைனிங்கும் பத்தல இவங்க எல்லாம் முழு நேரம் வேற வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் இந்த பிஎல்ஓ போட்டிருக்காங்கள அவங்க எல்லாம் சிறப்பாக பயிற்சி பெற்று நாள் பூரா இந்த பணி செய்கிற நபர்கள் இல்ல அவங்க ஏற்கனவே அரசு ஊழியர்கள் வேற ஏதோ பணியில் இருக்கிறார்கள் கூடுதல் பணியாக இந்த வேலை கொடுத்திருக்கு கூடுதல் பணியாக இவ்வளவு குறுகிய நாட்களில் குறைந்த பயிற்சியுடன் தேவையான ஃபார்ம் ஆட்டோமேட்டிக்கா கையில இல்லாம எப்படிங்க நீங்க இத்தனை கோடி பேரை குறுகிய நேரத்தில் சேர்க்க போறீங்க இந்த ஒன்றிய அரசோடது வாயில வட சுடுறது ரொம்ப சுலபம் அது செயல்படுத்துறதுக்கு திறன் வேணும் திட்டமிடணும் யோசிக்கணும் ஆக்சுவலா கிரவுண்ட்ல யாரு போய் பண்ண போறாங்க அவங்களுக்கு என்ன நம்ம சக்தி கழிக்கணும் எவ்வளவு நேரம் கொடுக்கணும் இதெல்லாம் நீங்க நினைக்காம நான் ஆணையிட்டால் அது நடந்துவிடும் இறைவன் மாதிரி நினைச்சா செயல்பாட்டுக்கு கடைசியாக சொல்றேன் ஒரு காலத்தில் தேர்தல் ஆணையத்தில் டவுன்லோட் அது ஈஸியா கம்ப்யூட்டர் டேட்டா பேஸ்ல ஏற்றுற அளவுக்கு இருந்தது அது எக்ஸல் பிடிஎஃப் மாத்தி பிடிஎஃப் பப்ளிஷ் பண்ணுவோம் இல்ல ஒரு காலத்துல கேட்டால் எக்ஸெல்ல கூட கொடுப்பாங்க அப்பனா அதை எடுத்து ஆய்வு செய்யறது மிகவும் சுலபம் இப்ப யாருமே அவங்கள தவிர எதுவுமே ஆய்வு செய்யக்கூடாது என்ற நோக்கத்துடன் இந்த தகவல் எல்லாம் அவங்க வச்சிருக்கேஸ்ல இருந்து பிடிஎஃப் போட்டோ எடுத்து அந்த போட்டோ இமேஜை தான் லோட் பண்றாங்க அதை ப்ராசஸ் பண்ணவே முடியாது கம்ப்யூட்டரால அப்ப நியாயமாக செயல்படுற ஒரு ஆணையம் ஏன் தகவலை இந்த மாதிரி டிஜிட்டலைஸ் பண்றதுக்கு கஷ்டப்படுத்தணும் உண்மையா இருக்கா நியாயமா இருக்கா யார் வேணாலும் ஆய்வு செய்யறதுக்கு தகவல் ஒளிச்சு மறைச்சு இறைவில் வேலை செய்யற மாதிரி நபரா இருக்கீங்க அதனால தானே மறைக்க பாக்குறீங்கன்ற அச்சம் வரும் அதனால இந்த திட்டமே இந்த நேரத்தில் இந்த குறுகிய நேரத்தில் தேர்தலுக்கு முன்னால் இந்த குறைந்த ஒரு பணியாளர்கள் எண்ணிக்கையை வைத்து என்ன சொல்றாங்க ஒரு பூத்துக்கு ஒரு ஆள் ஒரு பூத்துல ஆயிரம் ஓட்டு இருக்கு ஒரே ஒரு ஆள் இந்த ஆயிரம் ஓட்டு வேலை எவ்வளவு நேரம் ஆகும் அவங்க ஏற்கனவே வேற பணியில் இருக்காங்க ஒரு நாளைக்கு மிஞ்சி போனா ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் இந்த வேலையை செய்ய முடியும் அந்த நேரத்துல கரெக்டான ஃபார்ம் இருக்கான்னு தெரியாது அவங்களுக்கு ஆப் யூஸ் பண்ண தெரியுமா தெரியாது எதுவுமே தெரியாதுனா ஒரே மாசத்துல முதல் பட்டியல் இருந்தோம்னா இது செயல்பாட்டுக்கு ரொம்ப கடினம் அவங்க எது வேணாலும் கனவு வச்சுக்கலாம் அப்ப கேக்குற கேள்வி என்ன கனவு இது இது அவங்களுடைய சக்தி கூடுதல் நியாயத்துக்கு இல்ல உண்மைக்கு மேல் இருக்குன்ற கனவா இல்ல எப்படியாவது மக்களை ஒதுக்கணும் அப்படின்ற காரணவா என்ன கனவு இதுன்னு சொல்ல தெரியல